மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க இன்றைக்கி. என்ன அப்டேட்னா, எல்லோரும் எதிர்பார்த்துருந்த office assistant, copyist attender அந்த எக்ஸாம், அப்புறம் watchman, night watchman, sanitize worker, மசால்ஜி அந்த எக்ஸாம், அந்த ரெண்டு எக்ஸாம் செலெக்ஷன் லிஸ்ட் எதிர்பார்த்துருந்தோம். அதுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டு வரல. ஆனால் அடுத்த மாதம் ஜூலையில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடி ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்க போகுது. அதுக்கான டேட்டு தான் இப்போ விட்டுருக்காங்க இன்டிமேஷனாக. ஜூலை தேர்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே எல்லா சர்டிஃபிகேட்டு, ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் செக் பண்ணி அது வெரிஃபை பண்ணி ரிஜெக்ட் பண்ண வேண்டியவங்க பண்ணிவிட்டு அடுத்து தான் ப்ராக்டிக்கல் வைக்க போகிறாங்க. சரிங்களா? அந்த ப்ராக்டிக்கலுக்கான ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ப்ராக்டிக்கலுக்கு முன்னதாகவே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வைக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த டேட்டு இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு செலக்டட் லிஸ்ட் இன்னும் விடலை, அது விரைவில் விடுவோம். எங்கே ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடியான அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அந்த டேட்டு டைமு அதெல்லாம் விரைவில் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இப்போ ஜூன் தான் ஆகுது, அடுத்த ஜூலை தேர்ட் வீக்கில் தான் நடக்க போகுது. சரிங்களா? இப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராக்டிக்கல் கூட நடக்கும், இல்லை இன்டர்வியூ கூட நடக்கும். இவங்க என்னென்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை இவ்வளோ டிலே ஆகியும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் வைப்பாங்க. அப்புறம் இன்டர்வியூலாம் இருக்குது. அதனால் ரொம்ப டிலே ஆகும்னு நினைக்கிறேன். போன ஏப்ரல் வச்ச எக்ஸாம் இந்த ஜூனே வந்துட்டு இப்போ தான் அடுத்த மாதத்து தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒரு இன்டிமேஷனே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த இதுக்கான இதுதான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்போ வைக்கிறாங்கன்னா ஜூலை பதினாலு லேருந்து ஜூலை பத்தொம்போது வரைக்கும் ஒரு எட்டு சோனாக பிரித்து வைக்கிறாங்க. இப்போ சென்னைனா சென்னை சுற்றி உள்ள சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாவட்டங்களில் ஒரு சென்னை சோனாவும், அது மாதிரி கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருவாரூர், விழுப்புரம்னு எட்டு சோனாக பிரித்து அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வைக்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே தான் ப்ராக்டிக்கலுமே வைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் ஒரு ப்ரீ டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்க்குறாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் வைக்கிற சமயத்திலே கூட இன்டர்வியூவும் சேர்த்து வைக்கலாம். சரிங்களா? இந்த சிவிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவை, அப்புறம் எப்போ, என்ன டைமு, எங்கே, அதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் விரைவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ப்ராக்டிக்கல் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனே ஜூலையில் இருக்கிறதுனால ஆகஸ்ட்டில் ப்ராக்டிக்கல் இருக்கலாம். எப்படியும் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வர்றதுக்கு செப்டம்பர் அக்டோபர் ஆகிடும். அதுக்குள்ளே தீபாவளியே வந்துடும். அந்த ரேஞ்சில் இருக்கும். போன வருஷம் ஏப்ரலில் வந்த நோட்டிஃபிகேஷனுக்கு. சரிங்களா? அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுங்க. இன்னும் ஒன் மந்த் இருக்குது இந்த ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு. ஜூலை தேர்ட் வீக் தான் நடக்க போகுது.
மேக்ஸிமம் அந்த வென்யூவிலே தான் ப்ராக்டிக்கலுக்கான வென்யூவாக இருக்கலாம். ப்ராக்டிக்கல் கூடவே இன்டர்வியூ நடக்கலாம். சரிங்களா? முதல்ல இப்போ அந்த டேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வரும். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் தான் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் practical இன்டர்வியூ இருக்குது, அப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் அப்பாயின்மெண்ட்டு. ரொம்ப டிலே ஆகிட்டே போகுதுங்கிறதுக்காக ஒரு அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிக்கல் எங்கே வைக்கலாம், ஒரே இடத்துல வைக்கலாமா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வைக்கலாமானுங்கிறது யோசிச்சிருப்பாங்க. அதில் இது மாதிரி ஜோனாக பிரித்து வைக்கலானுங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கும். அதுக்கு முன்னதாக அது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரியும் இருக்கும். அதேமாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கே டைம் ஆகுதில்ல, அதையும் முடித்த மாதிரி இருக்கும். அதுக்காக முன்னாடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வைக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி வந்திருக்க அப்டேட். செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்புறம் அதுக்கான டேட் டைம் சொல்லும்போது அதை இன்டிமேட் பண்ணுறோம். ஆகஸ்ட் ரேஞ்சில் ப்ராக்டிக்கல் இருக்கலாம். Okay, thank you.